இந்த வண்டியை பாருங்கள். Maruti Suzuki S Presso model 2020, single owner, 42,000 kilometre ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவு, டயர் பாயிண்ட்லாம் 90% இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை, வண்டி ஒரிஜினலாக இருக்கும். பெட்ரோல் வித் கேஸு, சிஎன்ஜி. ஆமாம், ஒரே ஓனர். பார்ட்டி கேட்குற விலை 4 ரூபா கேட்குறாரு. ஒரு 3.75 ரூபாய்க்கு வெரிஃபை ஃபைனலாக கிடைக்கும். ஐடியா உள்ளவங்க கூப்பிடுங்க. இந்த வண்டியை பாருங்கள். Maruti Suzuki S Presso model 2020, single owner, 42,000 kilometre ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவு, டயர் பாயிண்ட்லாம் 90% இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை, வண்டி ஒரிஜினலாக இருக்கும். பெட்ரோல் வித் கேஸு, சிஎன்ஜி. ஆமாம், ஒரே ஓனர். பார்ட்டி கேட்குற விலை 4 ரூபா கேட்குறாரு. ஒரு 3.75 ரூபாய்க்கு வெரிஃபை ஃபைனலாக கிடைக்கும். ஐடியா உள்ளவங்க கூப்பிடுங்க.